Welcome to Tamil Cinewoods. நடிகர் விஷ்ணு விஷால் அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக அவருடைய ஆரியன் திரைப்படத்துடைய பிறந்தநாள் ஸ்பெஷல் போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரமாக இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு கார்த்தி அவர்களுடைய மெய்யழகன் திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட்டை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் நைன்டி சிக்ஸ் திரைப்படத்தை இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி, அரவிந்த் சாமி, ராஜ்கிரண் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த படம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆகுன்னு இன்னைக்கு அதிகாரப்பூர்வ அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. விடுதலை டூ திரைப்படத்துடைய மிரட்டலான ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வெற்றிமாறன் இயக்கத்தில் சூரி, Vijay சேதுபதி, பவானி சி, ஜிவிஎம் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வெளியிட்ட இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சூரிய காட்டலை, Vijay சேதுபதியை தான் காட்டியிருக்காங்க. ஸோ Vijay சேதுபதி தான் இரண்டாவது பார்ட்டில் முக்கியமான ரோலில் நடிச்சிருக்கிறதாகவும் சூரி கேமியோ ரோலில் தான் பண்ணியிருக்கிறதா ஏற்கனவே தகவல் வெளியானுச்சு. அதற்கு கேட்டார் போல இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. தங்கலான் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் மினிக்கி லிரிக்கல் வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. சாங் வேற லெவலில் இருக்கு. பாரஞ்சித் இயக்கத்தில் சியான் விக்ரம், பசுபதி, பார்வதி, மாளவிகா மோகனா நடி உருவாக்குற இந்த படத்துக்கு ஜிவி இசையமைச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட்டா படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் தீபாவளி ஸ்பெஷலாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடிச்சிருக்காங்க. ஜி பிரகாஷ் இசையமைப்பில் உருவாகிற இந்த திரைப்படம் அக்டோபர் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஏற்கனவே தீபாவளி ஸ்பெஷலாக Ajith அவர்களுடைய VidaaMuyarchi திரைப்படம் நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகிறதா தகவல் வெளியானுச்சு. தற்போது அமரன் திரைப்படமும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி ஸ்பெஷலாக நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அப்படி Ajith அவர்களுடைய VidaaMuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆனால் அமரன் திரைப்படமும் VidaaMuyarchi திரைப்படமும் ஒரே நாளில் தியேட்டரில் மோத வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு படத்தையும் லைக்காக ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த ரெண்டு திரைப்படமும் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகாதான். அதாவது Ajith அவர்களுடைய VidaaMuyarchi திரைப்படம் நவம்பருக்கு தள்ளி போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. மேலும் நடிகர் ரஜினி அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்தை படக்குழு அக்டோபர் பத்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் பண்ண போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. வேட்டையன் திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கெரியரில் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக ரிலீஸ் ஆகுது. அதே போல் அக்டோபர் பத்தாம் தேதி சூர்யா அவர்களுடைய கங்குவான் திரைப்படமும் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இதனால அக்டோபர் பத்தாம் தேதி சூர்யா அவர்களுடைய கங்குவான் திரைப்படமும் ரஜினி அவர்களுடைய வேட்டையன் திரைப்படமும் ஒரே நாளில் தேட்டரில் மோத போது. இது கன்ஃபார்மும் ஆயிருக்கு. இதனால இந்த ரெண்டு படத்திற்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. மேலும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் அமரன் திரைப்படத்தையும் ரஜினி அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்தையும் Ajith அவர்களுடைய VidaaMuyarchi திரைப்படத்தையும் ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த மூன்று படங்களும் தனித்தனியாக தான் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் கங்குவான் திரைப்படத்தை தயாரிப்பு நிறுவனமே நேரடியாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதனால் வேட்டையன் கூட கங்குவான் திரைப்படம் கிளாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, கிளாஸ் ஆக போகுது. தளபதி Vijay அவர்களுடைய கோ திரைப்படம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி நேரடியாக தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில் படம் வெளியாக இன்னும் ஐம்பது நாள் இருக்கிறதுனால படக்குழு தரப்புலேருந்து இந்த படத்துடைய ஐம்பது நாள் போஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. மேலும் கோ திரைப்படத்துடைய அடுத்தடுத்த அப்டேட்டையும் படக்குழு அடுத்தடுத்து ரிவீல் பண்ண போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? ஸோ சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படம் தீபாவளி ஸ்பெஷலாக வெளியாகுது. ஸோ அமரன் கூட VidaaMuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்குமா, இல்லை சிங்கிளாக அமரனும் விடாமுயற்சியும் ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்குமா அப்படின்னு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.